இன்னைக்கு வீட்டில் செம்ம விருந்து வைக்க போகிறோம். அப்பா எடுத்துகிட்டு வந்த இறாலு, மீன், நண்டு, கனவான்னு அப்படியே வாழையில சும்மா அடுக்கி வச்ச மாதிரி சாப்பிட்ற மாதிரி நான் இமேஜின் பண்ணி வச்சிருக்கேன். அதே மாதிரி தான் இன்னைக்கு நாங்கள் பண்ண போகிறோம். கட்டப்பையில் வச்சு எடுத்துகிட்டு வந்த நண்டு எதுவுமே சாகவே இல்லை, எல்லாமே உயிரோட இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுல இருந்த ஒரு நாலஞ்சு பெரிய நண்டை மட்டும் எடுத்து இன்னைக்கு சமைக்கலாம், கிரேவி வைக்கலாம்னு சொல்லி எடுத்து உடச்சு பார்த்தா உடைக்கவே முடியல. டேடி இங்கே கொடுங்க நான் உடச்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி உடச்சு பார்த்தா என்னாலையும் உடைக்கவே முடியல. அன்னைக்கு ஏதோ ஃப்ரீசரில் இருந்ததை உடச்சிட்டேன். ஆனால் இன்னைக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக உயிரோட வேற இருக்கா, என்னால் உடைக்கவே முடியல. இதில் வேற அந்த காலெல்லாம் ஃபுல்லாக கையை வந்து அப்படியே பிடிச்சிட்டு ஒரு மாதிரி கை ஃபுல்லாக கிழிச்சு காயமாக்கிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து உடச்சிட்டு நான் வந்து கிரேவி வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். நண்டு கிரேவி எங்கள் அப்பாவுக்கு வந்து நான் வச்சு தரேன்னு சொல்லிட்டு நான் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் அப்பா வந்து கனவா பொரிக்கிறேன்னு சொல்லி கனவாவுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதே டைமில் வினோத்துக்கும் வந்து ஒரு சின்ன வேலை கொடுத்துருந்தோம், அதை வந்து தேங்காய் துருவிட்டு இருந்தாங்க. எங்கள் அப்பா வந்து நாங்கள் பூம்புகாரில் மீன் கடை வச்சிருந்ததுனால அதில் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக கனவா போடுவாங்களா, அதே மாதிரி நான் இன்னைக்கு உங்களுக்கு பண்ணித்தரேன்னு சொல்லி எங்கள் அப்பா இன்னைக்கு வந்து போட்டு பொரிச்சு எடுத்துட்டு இருந்தாங்க. நண்டை குருமா பண்ணிட்டு மீனை பொரிச்சிட்டு இறாலை வந்து கொஞ்சோண்டு கிரேவி வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எடுத்து ஏர் ஃப்ரையரில் வந்து நான் எண்ணெயே இல்லாமல் பண்ணித்தரேன் டேடி அப்படின்னு சொல்லி நானே எங்கள் அப்பாவுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் கனவா வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு. விருந்துக்கு வாழை இலை இல்லைனா எப்படி அப்படின்னு சொல்லி இப்போ வாழை இலைலாம் வாங்கிட்டு வந்து அப்படியே வாழை இலை ஃபுல்லாக அடுக்கி வச்சு சாப்பிடும்போது அந்த ஃபீலே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதில் நான் நண்டு உடைக்கிற ஸ்டைலை பாருங்களேன். ஏன்னா வாயில வச்சு உடைச்சா பல்லு உடஞ்சிரும். அதனால அந்த கல் எடுத்துகிட்டு வந்து வச்சு எல்லாரும் அந்த கல் தான் இன்னைக்கு ரொம்ப மாறி மாறி எல்லாரும் இலையிலுமே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு. எல்லாரும் உடச்சி சாப்பிட்டோம். எல்லாருக்குமே ஒரு பெரிய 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 கால் வந்திருந்தது. நண்டு எதுலேயுமே வந்து சதையே இல்லாமல் இல்லை, எல்லாத்துலேயுமே வந்து அவ்வளோ பெரிய பெரிய சதையாக இருந்துச்சு. டேஸ்ட்டு ஐயோ களி நண்டா வேற லெவலில் டேஸ்ட்டாக இருந்துச்சு இன்னைக்கு.